நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் அத செய்ய சொன்னேன் செஞ்சியா நாங்க ஊத்திக்க மாட்டோமா நீ போ நம்ம ஊத்திக்கலாம்லடா எப்படி வேணாலும் செய்யலாம் பயங்கரம் என்னடா வீட்டு வாடகை சொன்னேன்டா ஒரு சின்ன சமையல் கட்டு ஒரு சின்ன இந்த ரூம் இதுக்கு போய் இருநூத்தம்பது ரூபா வாடகை நாங்க மூணு பேரும் இந்த சின்ன ரூம்லயே படுத்துக்கிறோம் அதிர்ஷ்டம்டா பாம்பல் நான் தங்கிய இந்த ரூம் இதோட சின்னது எட்டு பேர் தங்கி இருந்தா அது கம்பேர் பண்ண சொர்க்கம் இல்ல தங்கச்சி உமா வேற வயசுக்கு வந்துட்டா அவளுக்கு தனி ரூம் கொடுக்க கூட வசதி இல்ல நீங்க எட்டு பேர் படுத்திருந்தீங்கன்னா எல்லாரும் ஆம்பளா இருந்திருப்பீங்க அங்க தானே நீ தப்புன்ற நமக்கு தெரிஞ்ச பொள்ளாச்சி கார் ஒருத்தர் அங்க டெலிபோன் ஆபரேட்டர் வந்தாரு அவரு அவர் சம்சாரம் வயசுக்கு வந்து ரெண்டு பிள்ளையா நாங்க ஒரு நாலு பேர் எல்லாரும் ஒரே ரூம்ல தான் படுத்துக்குவோம் ஏ மாதவா மனசு சுத்தம் இருந்தா யார் வேணாலும் எங்க வேணாலும் போடுறலாம்டா. ஏன்டா ஒரு மாதிரி இருக்கே? ஒண்ணுமில்லையே. குழம்பு தூத்து. ஏன்டா சிவராமா? நீ நேரா பாம்பேல இருந்து இங்க வந்துட்டியே. உங்க அக்கா மாமா பார்க்கنا ஆஸ்பத்தராமட்டாங்க. ஹ? நீ இன்னைக்கு ஊருக்கு போ. சாயங்காலம் நான் டிக்கெட் எடுத்து வரேன். அந்த वजனையே வேண்டாம்டா. வேலைக்கு சேரா ஊருக்கு வர்றதில்லன்னு சவால் விட்டு வந்திருக்கேன் ஊர்ல நக்கலா பேசுவானுங்க மச்சா உடுத்த போது மானத்தையே வாங்கிடுவான் டிக்கெட் எடுத்துடாத எங்க இந்த அட்ரஸ் பக்கத்துல தானே இருக்கு நீங்களே போய் சொல்லிடக்கூடாதா சார் இந்த அட்ரஸ் பக்கத்துல தானே இருக்கு நீங்களே போய் சொல்லிடலாம மாதவா உன்னை செவடுன்னு நினைச்சிட்டாண்டா உன் கஷ்ட எனக்கு தெரியல சார் அது எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லுங்க நாலு ரூபா கொடுங்க

அப்போ உங்ககிட்ட இருந்து தந்தி வர வரைக்கும் நான் இங்கே படுத்துக்கிறேன் வீடெல்லாம் பத்திரமா பாத்து அது முடியாதுரா வீட்டுக்கார ஒத்துக்க மாட்டான் நீ ஊருக்க போயிடு நான் கொடு முடிக்க தந்தி அடிக்கிறேன் மாதவா பாவண்டா சிவராமன் நம்ம கூட வரட்டுமே இந்த விவரங்கள் திருமணத்துக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியுதா பாடுறா உள்ள போமா டேய் நீ கூட போய் உன் பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு வா நான் உன்ன பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்ணிட்டு போறேன் நான் எவ்வளவு டீசென்ட் ஆனவன் பாடுறா இந்த காலத்துல எந்த ஃப்ரெண்ட் நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் டிராப் பண்ணுவானா கோ கெட் ரெடி போய் டாக்சி பிடிக்கிறோம் எத்தனை சிக்கல் வந்தாலும் பிரிச்சு மேஞ்சிருடா எப்படி உன்னால மட்டும் இந்த மாதிரி முடியுது கஷ்டமா இருக்கு வேலை கழிச்ச உடனே தத்தடிக்கிற கடிதம் வந்துடுற நீங்களே போயிடலாமா நாங்கள் போயிடுறோம் வேணுமா போய்

தாயாலேயே உன்ன புரிஞ்சுக்க முடியலையே என்னென்னமோ பண்ற என்னமோ போட

வரும்போது லுங்கி உதறி எடுத்து வா மண்ணா இருக்கு வாடா உப்புமா சாப்பிடல நம்ம வீடு கூச்சப்படாத எல்லாரையும் ஒரு வழிக்கு கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு ஒரு நல்ல சேர வாங்கி போடக்கூடாது மிஸ்டர் மாதவன் ஏன் கஷ்டகாலம் நான் இந்த காலனிக்கு செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் நடக்குது ஹவுஸ் ஓனர் அசோசியேஷன்ஸ்ல பேசி ஒரு முடிவு எடுத்தாச்சு மிஸ்டர் மாதவன் நான் தான் எல்லாருக்கும் இந்த ஐடியா கொடுத்தேன் நீங்க கூட மாசம் பத்து ரூபா கொடுக்கணும் பத்து ரூபாயா எதுக்கு நம்ம காலனி காவலுக்கு ஒரு கூர்காவ வச்சுக்க போறோம் எனக்கு ஒண்ணு ஆட்சேபனை இல்ல காவலுக்கு தான் ஆனா நான் பணம் தர மாட்டேன் எனக்கு பத்து ரூபாய் பெரிய விஷயம் அது மட்டும் இல்ல ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு போறதுக்கு ஒண்ணும் இல்ல எனக்கு காவல் வேண்டாம் மிஸ்டர் மாதவன் இந்த காலனியில குடியிருக்கிற எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க நீங்க மட்டும் பணம் தர முடியாதுன்னு சொன்னா எப்படி தர முடியாது மேடம் வேணும்னா உங்க கூர்காவை ஆபீஸ் கிட்ட வரும்போதும் போகும்போதும் கண்ணை மூடிட்டு போ சொல்லுங்க

இத பாருங்க இந்த காலனி செக்ரட்டரிங்கிற முறையில நான் உங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ண வேண்டியது குடிக்கிறது அவ்வளவு நல்ல பழக்கம் இல்ல நீங்களே எப்படி குடிச்சிட்டு போனா பசங்க எல்லாம் எப்படி படிப்பாங்க குடிகாரங்களை இந்த உலகத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க அதனால என்ன சிரிப்பு உனக்கு மாடைய கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதவன் இப்படி பொம்பளங்களை மதிக்க தெரியாதனால்தான் இவன் பொண்டாட்டி இவனை விட்டுட்டு ஓடுனா மூஞ்சி மொகர கட்டை நம்ம சிவராமன் இந்த வாட்ச்மேன் வேலை மாட்டி விட்டுருவோமா மேடம் கொஞ்சம் இருங்க சாரி மேடம் நீங்க ஆபீஸுக்கு வரும்போது நான் கொஞ்சம் மூட ஓட்டில் இருந்தேன் நானும் இந்த காலனி வாட்ச்மேனுக்கு மாசம் பத்து ரூபா தரேன் வாட்ச்மேன் இல்ல ஊர்க்கா நம்ம சோகத்துக்கு ஒத்து வர மாட்டான் தமிழ்காரனாண்டா நம்ம அவசரத்துக்கு ஏதாவது வேலை சொன்னா வேணும் ஊர்கா இருந்தாலும் திருடங்க வர மாட்டாங்க ஏன் தெரியுமா ஊர்கா கத்தியால குத்துனாலும் கொலை செஞ்சாலும் போலீஸ் கேஸ் போட மாட்டாங்க அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படி ஒரு லைசன்ஸ் ஊர்காவுக்கு கவர்மெண்டே குடுத்திருக்கு ஊர்காவோட கத்திய பத்தி உங்களுக்கு தெரியுமா என்ன ஊர்கா சாதாரணமா உரையில இருந்து கத்திய வெளியே எடுக்க மாட்டான் எடுத்தா ரத்தம் படாம உரையில வைக்க மாட்டான் அதெல்லாம் சும்மா மாதவன்